டியூஸ்டே டின்னருக்கு ஆட்டுக்கால் பாயா தான் செய்ய போகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சுருந்தா டேஸ்ட் சூப்பராக வந்திருந்தது. ஆட்டுக்காலை க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி சேர்த்து ஒரு பத்து விசில் விட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதே குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கரம் மசாலா ஸ்பைசஸ், வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை வாசனை போனதுக்கு பின்னாடி மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், மட்டன் மசாலா, பெப்பர் பவுடர் இதெல்லாம் ஒரு நிமிஷம் எண்ணெயில் வதக்கிட்டு இது கூட ஒரு கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி, கொஞ்சமாக புதினா, தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தக்காளி மசிய வெந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம வேக வச்சிருக்க ஆட்டுக்கால் சேர்த்துடணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். இது கூட வந்து தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைக்க போகிறோம். தேங்காய் கூட வந்து முந்திரி, அரை ஸ்பூன் ஊற வச்ச கசகசா சேர்த்து நைஸாக அரைச்சி அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூடி போட்டு நாலு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிட்டோம் அப்படின்னா ஆட்டுக்கால் பாயா ரெடி. நான் இன்னைக்கு வந்து மெயின் டிஷ் பார்த்தீங்கன்னா இடியாப்பம் கடையிலேருந்து தான் வாங்கியிருந்தேன். எங்கள் வீட்டுக்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இடியாப்பம் வித் ஆட்டுக்கால் பாயா சூப்பராக சாப்பிட்டாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.